Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மாத பலன் நம்ம வந்து பார்க்கறது ஆனி மாதம். தொடர்ச்சியா நம்ம வந்து தமிழ் மாத பலன் வந்து கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். ஆங்கில மாத பலனுமே வரிசையா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே பாருங்க. அதில் வந்து நட்சத்திர ரீதியாகவும் ஒவ்வொருத்தருக்கும் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம அப்போ இந்த மாதக்கோள்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாதம் இந்த கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்துருவோம். அதாவது ஆனி மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பலனாகப்பட்டது ஆனி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து நமக்கு கணக்கு. அதாவது 15/6/2024 சனிக்கிழமையிலிருந்து. அதாவது லக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணம், ராசி வந்து கன்னி ராசி. இந்த மிதுன லக்கணத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், மாந்தி இருக்கு. சூரியன் அங்கே இருக்கு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்தமனம். அதே இடத்துல புதனும் அது ஆட்சி பலம் பெற்று அதுவும் வந்து அஸ்தமனம். ரெண்டுமே அஸ்தமனம். இந்த விஷயம் மட்டும்தான் ரொம்ப மெயினான ஒரு விஷயம். அப்போ அடுத்து வந்து சந்திரனும் கேதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில, சனி பகவான் வந்து காலபுருஷ தத்துவோடி 11வது வீடான கும்ப வீட்டில் இருக்கு ஆட்சி பலம் பெற்று. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று மேச வீடான முதல் வீட்டில் இருக்காரு. அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த மாதக்கோள்கள்லாம் எங்கெங்க இருக்கு, இந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் விரிவாகவே பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும், இந்த 12 ராசிக்கும். அதாவது வாஸ்து முதலாவது ஆனி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வாஸ்துவே கிடையாது. இதுல வந்து 4 மாதங்கள் வாஸ்து இல்லை, 8 மாதங்கள் வாஸ்து இருக்கு. அதையும் நம்ம கொஞ்சம் தெளிவா சொல்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். வீடியோவை முழுசா பாருங்க. 12 ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விரிவா. அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, இந்த விருச்சக ராசியுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய 6வது இடமான மேச ராசிக்கும் உள்ள அதிபதி செவ்வாய் பகவான்.
ஒரு வீர தீர செயல்களை செய்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு ராசி அப்படின்னா இந்த ரெண்டு ராசியை சொல்லலாம். அதிகமா வந்து போலீஸு, இராணுவம், மிலிட்ரி எல்லாமே வந்து பாருங்களேன், இந்த செவ்வாயினுடைய பலம் பொருந்திய ஒரு ராசி தான் கண்டிப்பாக செவ்வாயினுடைய தொடர்பு இல்லாம இந்த வேலைக்கு அவங்க போயிருக்கவே மாட்டாங்க. இது அவங்களுடையது. இந்த மாத பலன், அதாவது தமிழ் மாதமும் சரி ஆங்கில மாதமும் சரி, நம்ம வரிசையா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரோதி வருடம் ஆனி மாத பலனாகப்பட்டது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான குரு பகவான், ராகு கேது, சனி பகவான், இது எல்லாமே குரு பகவான் வந்து ஒரு வருஷம், ராகு கேது 1.5 வருஷம், சனி பகவான் ஒரு ராசியை கடக்கிறதுக்கு 2.5 வருஷம். இந்த 2.5 வருஷத்துல 1.5 வருஷத்துல ஒரு வருஷத்துல என்ன பலனை கொடுப்பாங்களோ அந்த பலனை ஒரே மாசத்துல கொடுக்கக்கூடிய பலன் இந்த மாத கோள்களுக்கு உண்டு. திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாட்டரி சீட்டு, திடீர் பண வரவு, இந்த மாதிரியெல்லாம் கிடைக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த மாத கோள்களும் ஒண்ணு. நான் சொல்லக்கூடிய பலனாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொது பலன் மட்டும்தான். இந்த 12 ராசிகளுக்குமே ஒரு 50%ல இருந்து 70% அந்த மாதிரி பொருந்தும். 100% பொருந்துறதுக்கான வாய்ப்பு கம்மி. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா 100% பொருந்தணும் அப்படின்னா உங்களுடைய விதி ஜாதகம், ஜனன ஜாதகத்தை தான் பார்க்கணும். அதை பார்த்தா தான் ஒரு முடிவு பண்ணவே முடியும். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா பிறந்த உடனே நம்ம எழுதுறோம்ல ஜாதகம், அந்த ஜாதகம் ஜனன ஜாதகம், விதி அப்படிங்கிறதே அதுதான். அந்த விதி ஜாதகத்துல நல்ல கிரகம், கெட்ட கிரகம், சுபஸ்தானம், அசுபஸ்தானம், எந்த இடத்துல இருந்து அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் நமக்கு கிடைக்குதோ, ஒரு கிரகம் நீசம் பெறலாம், அஸ்தமனமாகலாம், வக்ரமாகலாம், அது ஒண்ணு. அது இல்லாம உச்சம் பெறுறது, ஆட்சி பலம் பெறுறது, இதெல்லாம் ஒண்ணு. அப்ப இதுல வந்து சுபஸ்தானம், அசுபஸ்தானம், நல்லது கெட்டது எல்லாமே அந்த விதி ஜாதகத்துல தான் பார்க்க முடியும். இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், இந்த கிரகத்தினுடைய அமைப்புல கோச்சார காலங்கள், இது எல்லாமே பாருங்க கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லதை செய்தா கெட்டதை செய்தா விதி ஜாதகம் தான் முடிவு பண்ணணும். அப்ப இந்த தசாபுத்தி காலங்கள்ல நம்ம இருந்தாலும் அதைத்தான் நம்ம சொல்றோம், விதி, மதி, கதி, இது மூணு.
அப்ப இந்த நல்லது நடக்கணும் அப்படின்னா எப்படி? லக்கணாதிபதியா, எந்த லக்கணமா இருக்கட்டும், எந்த ராசியா வேணாலும் இருக்கட்டும், லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளவு சீக்கிரம் ஒன்றும் பண்ணிடாது. ஆனா லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளவு சீக்கிரம் ஒரு பலன் அளிச்சிடாது. சிறு குழந்தையில இந்த மாதிரி ஜாதகத்தை முதல்ல பார்க்கணும். பார்த்து குழந்தையினுடைய அந்த லக்னாதிபதி ராசி அதிபதி எதுவும் கெட்டு போச்சு, வக்ரமா இருக்கு, ஏதோ ஒன்று நிலையில இருக்கு அப்படின்னா குழந்தைய தத்து கொடுக்கறதுக்கான காரணம் அதுதான். அப்ப அது வந்து நம்மளுடைய குழந்தை இல்லை, தெய்வத்தினுடைய குழந்தை. எந்த காரணத்தை கொண்டும் அதனுடைய தாக்கங்கள் நம்மளை தாக்கக்கூடாது, நல்லது நடக்கணுங்கிறதுக்காகத்தான் தத்து கொடுக்கறது. அப்ப இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விருச்சக ராசி வந்து ஸ்திர ராசி, ஸ்டாண்டர்டான ஒரு விஷயத்த இருக்கக்கூடியது. எந்த விஷயத்தை செஞ்சாலும் ஸ்டாண்டர்டா செய்வாங்க, நல்ல ஒரு பேரு இருக்கிற மாதிரி செய்வாங்க. விருச்சக ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விதிவிலக்கு. ராகு கேது அங்கே உச்சமாக கூடிய ஒரு இடம். அப்ப அவங்களுடைய செயல்பாடு எல்லாமே வந்து பிரம்மாண்டமா இருக்கும், எந்த வகையிலையும் குறைபாடுகள் இருக்காது. ஆண் பெண் யாராக இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவரை பட்ட கஷ்டங்கள் என்னவோ, இந்த விருச்சக ராசி அஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அஷ்டம சனி காலங்கள்ல இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் வந்துருச்சு. இந்த 1/5/2024 இருந்து குரு பெயர்ச்சி ஆயிட்டார். குரு பகவான் உங்களுக்கு 2க்கும் 5க்கும் உள்ள அதிபதி. அவர் 6ஆம் இடமான ருணரோக சத்துருங்கிற இடத்துல இருந்து உங்களுடைய 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை 7ஆம் பார்வையா பார்க்கிறார். இதை விட என்ன வேணும்? ஒரு ராசியை வந்து தோஷமான இடமா இருந்தால் கூட அந்த இடத்தை குருவினுடைய பார்வை படும் பொழுது டைரக்டா, அதுவும் 7ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது சுபமான நிகழ்ச்சியே நடக்கும். எந்த வகையிலையும் குறை இருக்காது. இதுவரை தட்டு தடுமாறி நின்று இன்னைக்கு நல்ல பேரை வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த ஆனி மாத பலன் ஆகப்பட்டது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த வருஷத்துக்கே குருவினுடைய பார்வை தான் ஒரு வருஷத்துக்கு உண்டு இல்லை. அப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். இந்த குருவாகப்பட்டவர் 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை 7ஆம் பார்வையா பார்க்கிறார். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும், மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். கூட்டு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பொதுஜன தொடர்புகள் ஏற்படும். அது இல்லாம வெளியூர் வெளிப்பயணங்கள் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். காதல் திருமணங்கள் கைகூடும். மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த சுக்கிரனுடைய வீட்டில இருந்து குரு பகவான் இருக்கார். சுக்கிரன் வந்து இந்த மாசத்துல அஸ்தமனம் ஆயிருக்காரு. இருந்தாலுமே அது ஒரு பெரிய விஷயமா ஒன்றும் பாதிப்புகள் வந்துடாது. இருந்தாலும் காதல் திருமணங்கள் கொஞ்சம் கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது இந்த விருச்சக ராசிக்கு ஒரு நல்லதுன்னு சொல்லலாம்.
அடுத்து வந்து உங்களுடைய மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், அது இல்லாம சகோதர ஸ்தானம். இந்த சகோதர ஸ்தானம் முயற்சி ஸ்தானம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 9ஆம் பார்வையா சிறப்பு பார்வையா பார்க்கிறாரு. அப்பாவின் வழியில கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், அண்ணன் தம்பி அவங்களுக்குள்ள உள்ள பாக பிரிவினைகள், சொத்து பிரிச்சுக்கிறது, பண வரவு செலவுகள், அவங்களுக்குள்ள உள்ள சண்டை சச்சரவுகள் எல்லாம் சுமூகமா மாறி நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மூன்றாம் இடம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானம். இது அதை விட பெரிய விஷயம் இல்லையா? 11ஆம் இடத்தை பார்க்கையில மறுமணங்கள் காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு திருமணம் பண்ணி கருத்து வேறுபாடுகள்ல ஒரு சிலர் பிரிஞ்சிடுறாங்க. குழந்தைகள்லாம் பிறந்த பின்னாடி கூட நிறைய பேர் பிரிஞ்சிடுறாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் கூட இரண்டாவது திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக கைகூடும். பெரும் பணம், பெரும் சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகளும் உங்களுக்கு 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். அப்ப இந்த விருச்சக ராசிக்கு எல்லா வகையிலையும் நல்ல நேரம் இருக்கு. நாளில் வந்து சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. கண்டிப்பாக வந்து வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. புது வண்டியா இருக்கட்டும், பழைய வண்டியா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் சுக்கிரன். வண்டி வாகனங்கள்ல அழகான வண்டிகள் வாங்குறது, இந்த மாதிரியெல்லாம் காரு, பங்களா, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையும். 5ல ராகு இருக்கிறதுனால குழந்தை பேர் இல்லாத ஒரு நபர்களாக இருந்தாலுமே குழந்தை உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ராகுனுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எண்ணற்ற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது. அதாவது ஒருத்தருக்கு 2 குழந்தை இருக்கும், 3வது கரு உருவாக கூட வாய்ப்பு உண்டு. குழந்தை பேரே முதல் முதல்ல இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கரு உருவாக வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த அவர் வந்து குருவுடைய வீட்டில், குழந்தைக்காரகன் சொல்லக்கூடிய குருவுடைய வீட்டில் தான் அவர் இருக்காரு. அதுவே ஒரு பெரிய விஷயம். 6ல செவ்வாய் இருக்காங்க, 7ல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான், 8ல வந்து சூரியன், சுக்கிரன், புதன். இந்த கிரகங்கள் எல்லாமே சுக்கிரனும் புதனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்தமனம். 8ஆம் இடத்துல அஸ்தமனம் ஆகிறது ஓரளவு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் சொல்லலாம். 11ல வந்து சந்திரனும் கேது இருக்கு. அது மூலியமா கிடைக்கக்கூடிய ஒரு பெரும் பணங்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட உண்டுன்னு சொல்லி சொல்லலாம். இதை பொறுத்தவரை இந்த விருச்சக ராசிக்கு விசாகம், அனுசம், கேட்டை 3 நட்சத்திரங்கள் உண்டு. இந்த விசாக நட்சத்திரம் என்பது குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் முற்றிலும் சுபக்கிரகம். குருவானவர் முற்றிலுமே தேவகுருவானவர். அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவினுடைய காரகம் என்பது குழந்தை காரகன், பெரும் பணத்துக்கு அதிபதி. உங்களுடைய பார்வை டைரக்டா பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் விசாக நட்சத்திரத்துக்கு. அடுத்து அனுச நட்சத்திரம். அனுசங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. இந்த அர்த்தாஷ்டம சனியில படாத பாடு, கெட்ட பெயரு, கெட்ட செயலு, மரியாதை இல்லாத செயல், தான் பேச்சுக்கு மரியாதை இல்லாதது, இது எல்லாமே மாறி ஒரு நல்ல குருவினுடைய பார்வை இருக்கையில ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டா வந்துருவீங்க. அது ஸ்திர ராசி, அது ஸ்டாண்டர்டான நிலைக்கு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த அனுச நட்சத்திரத்துக்குமே உண்டு. அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரம். பொதுவான ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளணும் அப்படின்னு. அது ஆண் பெண் யாரா இருந்தாலுமே. அந்த கேட்டை நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதனுடைய நட்சத்திரம். இந்த புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 11க்கும் 8க்கும் உள்ள அதிபதி தான் புதன் பகவான். அஸ்தமனத்துல இருக்காரு. இந்த மாசத்துல அஸ்தமனத்துல இருந்தாலும் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கேட்டை நட்சத்திரம் என்பது படிப்பு சம்பந்தமா சரி, ஆசிரியர்கள், குருமார்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தமா, தாலுகா ஆபீஸ் சம்பந்தமா, இந்த வேலைகள்ல இந்த மாதிரி ஆசிரியர்கள், ஒரு பட்டிமன்ற பேச்சாளர்கள், பேச்சு திறமையில் மேடை பேச்சாளர்கள், இவங்கெல்லாம் பாருங்கவே இந்த புதனுடைய காரகம் அதிகமா இருக்கும். அப்போ இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா விசாகம், அனுசம், கேட்டை மூன்று நட்சத்திரமே ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா குருவினுடைய பார்வை இருப்பதினால் இந்த குருவாகப்பட்டவர் முற்றிலும் சுபக்கிரகமான தேவகுரு, அசுர குருவான சுக்கிரனுடைய வீட்டில இருந்து பார்க்கறதுனால ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த வருஷம் வந்து நல்லதா இருக்கு, பயன்படுத்திக்கங்க. வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலுமே பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.